பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வப்பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயையே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சந்தோஷமாயிருப்பதும் சௌகரியமாக இருப்பதாக உணர்வதும் நம்மிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதின் அடிப்படையில் அல்ல, நம்முடைய மனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பொறுத்தே. எனவே மனுஷன் தேவ ஐக்கியத்தின் மூலம் உள்ளத்திற்கு அமைதியையும் இருதயத்திற்கு திருப்தியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்விதம் பெற்றுக்கொண்டால் அவனுக்கு மிகுதியான பணமும் அதிக ஆடம்பர வசதிகளும் தேவைப்படாது. ஏனென்றால் தேவனோடுள்ள நல்ல உறவும் வேத வார்த்தைகளினால் வருகின்ற நல்ல தெளிவும் தேவனுக்காக வாழ்கின்றோம் என்ற திருப்தியும் நம்முடைய மனதில் அதிகமான அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்துவிடும். எனவே அவற்றிற்கு மேல் பணமும் பொருளும் நம்மை சந்தோஷப்படுத்திவிட முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.